வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் பிரச்சனையினால ஏற்படக்கூடிய பக்க விளைவுகளை பற்றி தாங்க நம்ம பார்க்க போறோம். அது ஏன் மாதவிடாய் பிரச்சனை வருது, இதுக்கு என்னென்ன காரணங்கள் இருக்கு, மாதவிடாய்னா என்ன, ஃபர்ஸ்ட் எவ்வளோ நாளைக்கு ஒரு வாட்டி வரணும், எவ்வளோ நாளைக்கு ஒரு வாட்டி கரெக்டாக வரணும், இல்லைனா அதுக்கு மேலே வரக்கூடாது அப்படின்றத எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு பர்ஃபெக்டாக தெரியும். இந்த வீடியோவில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அத்தனையுமே சொல்ல போகிறேன். அதாவது சீரான மாதவிடாய் அப்படின்னா இயல்பாகவே ஒரு பெண்ணுக்கு மாதவிடாய் சுழற்சி காலம் 21 நாட்கள்ல இருந்து 35 நாட்களுக்குள்ள இருக்கணுங்க, அதுக்கு மேல இருக்கக்கூடாது. சீரற்ற மாதவிடாயில வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையா பிரிக்கலாங்க. அதுல ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா 21 நாட்களுக்கு முன்னாடியே வர்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மென்சஸ் வருது அப்படின்னா கண்டிப்பா 21 நாட்களுக்கு மேலே தான் வரணும். 21 நாள்ல இருந்து 35 நாட்களுக்குள்ள வரத்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்டான மாதவிடாய். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா 21 நாளுக்கு முன்னாடியே வந்துருது, ஒரு மாதத்துக்கு 2 வாட்டி நான் வந்து பார்த்தீங்கன்னா மென்சஸ் ஆகிறேன், இல்லை 3 வாட்டி மென்சஸ் ஆகிறேன், இல்லை கணக்கு வழக்கு இல்லாமல் அடிக்கடிக்கு வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா ரத்தம் பட்டுட்டே இருக்கு, மென்சஸ் ஆகிட்டே இருக்கு அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா மாதவிடாய் பிரச்சனை இருக்கு அப்படின்றது அர்த்தங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இயல்பை விடங்க, அதாவது மாதவிடாய் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இயல்பை விட உதிரப்போக்கு வந்து அதிகமாக இருத்தலும் கூடாது, கம்மியாகவும் இருக்கக்கூடாதுங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக இதெல்லாம் நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் மாதவிடாய் பிரச்சனை இருக்கிறவங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு வகை, அதாவது என்னன்னா மாதவிடாய் வந்து 35 நாட்களுக்கும் மேற்பட்டு வராமல் இருக்கும். சரிங்களா? மாதவிடாய்ன்றது வராமல் அப்படியே இருக்கும். அதாவது 21 நாள்ல இருந்து 35 நாட்களுக்குள்ள வரத்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இயல்பான மாதவிடாய். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா 35 நாளும் தாண்டிடுச்சு, 35 நாளும் தாண்டியும் மாதவிடாய் வரலை, எனக்கு வந்து டேப்லெட் எடுத்தாதான் வருது, மென்சஸ்ன்றது அப்பதான் வருது அப்படின்னா கண்டிப்பா இதுக்கு வந்து நீங்க பர்டிகுலர் ட்ரீட்மெண்ட் கண்டிப்பா இதுக்கு எடுத்தே ஆகணும். எடுக்கலைன்னா என்னென்ன மாதிரி சைடு எஃபெக்ட் வரும், என்னென்ன மாதிரி ப்ராப்ளம் வரும் அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்றேன். தைராய்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையா பிரிக்கலாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா செயலற்ற தைராய்டு நம்ம உடம்புல அதிகமாக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மென்சஸ் கரெக்டாக ஆகாதுங்க. அதே மாதிரி அதிகப்படியான தைராய்டு இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா மென்சஸ் சரிவர ஆகாதுங்க. இதனால ஏற்படக்கூடிய சைடு எஃபெக்ட் என்னென்னு சொல்றேன் பாருங்க. PCOS அப்படின்னு சொல்லக்கூடிய ஹார்மோன்ஸ் குறைபாடால, ஹார்மோன்ஸ் குறைபாடுன்னு சொல்லலாம், ஹார்மோன்ஸ் கோளாறுன்னு சொல்லலாம். இது என்ன பண்ணுனா பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸுக்கு பதிலாக உடல்ல வந்து என்ன மாதிரி ஹார்மோன்ஸ் வந்து அதிகப்படுத்தும், உற்பத்தி பண்ணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு தேவையான அந்த ஹார்மோன்ஸ் வந்து பெண்களின் உடம்புல வந்து உற்பத்தி செஞ்சிருங்க நம்ம உடம்பு வந்து. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா தலை முழுகிற பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும், மென்சஸ் ப்ராப்ளம் இருந்துகிட்டே இருக்கும், இந்த மாதவிடாய் கோளாறு பெண்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நாளடைவில் என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் வரும் அப்படின்னா அந்த PCOS மாதிரி பிரச்சனைகள் வரும். அது மட்டும் இல்லாமல் கர்ப்பப்பையில் கட்டிகள் வரும். அது மட்டும் இல்லாமல் சில சமயங்களில் கர்ப்பப்பையே எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன்லையும் போய் விட்டுருங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உடலினுடைய எடையை வந்து அதிகரிக்குங்க, இல்லைன்னா சில டைமில் உடலுடைய எடையை குறைச்சிரும். இது மட்டும் இல்லாமல் ஹார்மோன்ஸ் வந்து சமநிலையாக இருக்காது. ஹார்மோன்ஸ் பேலன்சிங் கண்டிப்பாக பெண்களுக்கு தேவை. இந்த ஹார்மோன்ஸ் பேலன்சிங் கரெக்டாக இல்லாமல் ஒன்று அதிகமாக இருக்கும், இல்லைனா வந்து கம்மியாக இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுவீங்க. அதேமாரி வந்து இந்த மாதவிடாய் பிரச்சனை இன்னும் என்ன ரீசனுக்காக வருது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கரு கலைக்கிறதுக்காக நம்ம எடுக்கக்கூடிய மாத்திரைகளாலையும் இந்த மாதவிடாய் பிரச்சனைகள் வந்து வந்துட்டு இருக்குங்க. இந்த மாதிரி மாதவிடாய் பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா பர்டிகுலர் ட்ரீட்மெண்ட் நீங்கள் கண்டிப்பாக ஒரு டாக்டரை பார்த்து கன்சல்ட் பண்ணி எடுத்துக்கணும். அப்படி இல்லைன்னா நம்மகிட்டே வந்து பார்த்தீங்கன்னா குமரி சூரணம்னு ஒரு மருந்து இருக்குங்க. அந்த குமரி சூரணம் நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் சரியாகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து வகையான கருப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே வந்து சரி செஞ்சு கொடுத்துருங்க. அது எந்தெந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து சரி செஞ்சு கொடுக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கருப்பையில் வந்து நீர் கட்டி இருக்கு, ஃபைப்ராய்டு கட்டி இருக்கு, PCOS problem இருக்கு, இந்த மாதிரி ப்ராப்ளங்கள்லாம் வந்து நிறைய இருக்குது அப்படின்றவங்க கருப்பை சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஒயிட் டிசீஸ் ப்ராப்ளம் இருக்குது. அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா அந்த கருப்பை வந்து இந்த கருவை சுமக்கிற அளவுக்கு வந்து போதுமான சத்து இல்லைன்றாங்க, ஒரு ஸ்ட்ரென்த் இல்லைன்றாங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறவங்க இந்த குமரி சூரணம் கண்டினியூவாக ஒரு 21 நாள்லேருந்து 90 நாள் எடுக்கும் போது எப்பேற்பட்ட கருப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் ஈஸியாக சரி செஞ்சிருங்க. மறுபடியும் ஒரு வாட்டி ஷார்ட்டாக சொல்லிடுறேன். பெண்களுக்கு இயல்பாக வந்து பார்த்தீங்கன்னா 21 நாள்ல இருந்து 35 நாட்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதவிடாய் கண்டிப்பாக இயல்பாக வந்துடணும். அப்படி வரா கட்டி 35 நாட்களுக்கும் மேலே ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக அது கர்ப்பப்பையில் பிரச்சனைகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதவிடாய் கோளாறை நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஒரு அர்த்தங்க. அதேமாரி எனக்கு கரெக்டாக மென்சஸ்லாம் ஆகுது சார், ஆனால் 21 நாட்களுக்குள்ளேயே ஆகுது, அதேமாதிரி அடிக்கடிக்கு மென்சஸ் ஆகுது அப்படின்னாலும் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கருப்பு பை சம்மந்தப்பட்ட பிரச்சனையை நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு தான் அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் தைராய்டு கரெக்டாக இருக்கணுங்க. தைராய்டு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகவும் இருக்கக்கூடாது நம்ம உடம்புல. அதேமாதிரி செயலிழந்த தைராய்டு நம்ம உடம்புல இருந்தாலும் இந்த மாதிரி சைடு எஃபெக்ட் மாதவிடாய் பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதவிடாய் சரியாக ஆகலாம் நம்மளுடைய உடல் என்னென்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உடல் எடை வந்து அதிகரிக்கும். அப்படி இல்லைன்னா உடல் வந்து நெளிஞ்சு போயிடும். உடல் நல்லா இருக்கும், ஆனால் எலும்பும் தோலுமா ஆயிடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் வந்து என்ன மாதிரி பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பையில் கட்டிகள் உருவாகும். அதேமாதிரி ஒயிட் டிசீஸ் ப்ராப்ளம் அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் ஃபியூச்சரில் கர்ப்பப்பையை எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன்லாம் வந்துடும். அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 35 வயசுக்குள்ளே இருக்கீங்க கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு வருஷம் ஆகுது, இன்னும் குழந்தை பிறக்கலை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நல்ல ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கான ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்தே ஆகணும். 35 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தீட்டுலாம் கரெக்டாக படுது சார், தலைலாம் கரெக்டாக முழுவுறேன், ஆனால் குழந்தை வந்து இல்லை, நான் என் டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டு என் கணவருக்கு எல்லாம் கரெக்டாக இருக்குது, எனக்கு வந்து கரெக்டாக இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் ப்ராப்பர் சித்தா ஆயுர்வேதா மெடிசன் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. நம்மக்கிட்ட குமரி சூரணம்ன்ட்டு ஒரு மெடிசன் இருக்குது. அந்த மெடிசனை நீங்கள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த குழந்தையின்மை பிரச்சனையும் சரி செஞ்சு கொடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் பிரச்சனையும் வந்து ஈஸியாக சரி செஞ்சு கொடுக்கக்கூடிய வல்லமை படைத்தது நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மூலிகை மருந்து. இந்த வீடியோவில் டிஸ்பிளே பண்ணுறேன் இந்த ப்ராடக்ட். இதுதான் குமரி சூரணம். இந்த குமரி சூரணம் எப்படி சாப்பிடணும் அப்படின்றத சொல்லிடுங்க. ஒன்றும் கிடையாது, பெண்கள் காலையில் எழுந்திரிச்சதும் வெறும் வயிற்றுலங்க, அதாவது இந்த தீட்டுப்படுது இல்லையா, தீட்டுப்படுற முதல் நாள்ல இருந்தே இந்த மருந்து எடுத்துக்கணும். ஒரு 100 ml நல்லா பாலை காய்ச்சி சில்லுன்னு ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு ஒரு ஸ்பூன் மருந்து, நாங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்பூன் மருந்து எடுத்துக்கணுங்க. ஒரு ஸ்பூன் வந்து பனக்கற்கண்டு எடுத்துக்கணும். ஒரு ஸ்பூன் வந்து தேன், டாபர் தேனே எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை ஒரிஜினல் தேன் கிடச்சதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் சம அளவு எடுத்து போட்டு நான் என்ன பண்ணுவேன், எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி இந்த பாலை காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு ஒரு மணி நேரத்துக்கு வேற எந்த ஒரு ஆகாரமும் எடுக்கக்கூடாதுங்க. நீர் ஆகாரம் கூட எதுவும் எடுக்கக்கூடாது. வேற எதுவும் பாலோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா டீயோ காஃபியோ இல்லை வேற எந்த ஒரு உணவும் ஒரு மணி நேரத்துக்கு கட் பண்ணிட்டா போதும். இது மட்டும் இல்லாமல் உணவு கட்டுப்பாடுகள் ரெண்டு பேருக்குமே அவசியம். குழந்தை இல்லாதவர்களுக்கு அது என்ன மாதிரி உணவு கட்டுப்பாடுகள் தேவை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா புளி, காரம், உப்பு நீங்கள் எந்த அளவுக்கு சாப்பிட்றீங்களோ அது எல்லாமே பாதி பாதி ஆக்கிக்கோங்க போதும். இதுவே வந்து எனக்கு மாதவிடாய் பிரச்சனை தான் இருக்குது, குழந்தையின்மை பிரச்சனைலாம் கிடையாதுன்றவங்க நீங்கள் இந்த புளி, காரம், உப்பு நீங்கள் இயல்பாகவே சாப்பிட்டு கொள்ளலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. எனக்கு இந்த இர்ரெகுலர் மென்சஸ் ப்ராப்ளம் இருக்குது, குழந்தையும் இல்லைன்றவங்க மட்டும் இந்த புளி, காரம், உப்பு இதை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு குழந்தையின்மை பிரச்சனையும் போக்கும். மாதவிடாய் சரியாக்கணும், சீராக்கணும்னா நம்மக்கிட்ட குமரி சூரணம் இருக்குது. இந்த குமரி சூரணத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு ஈஸியாக வந்து 21 நாள்லேருந்து 90 நாட்களுக்குள்ள உங்களுக்கு இர்ரெகுலர் மென்சஸ் ப்ராப்ளத்தை வந்து சரி செஞ்சு கொடுத்துருங்க. தேவைப்படுறவங்க இந்த வீடியோவில் தெரியுது பாருங்க, இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எங்க இருந்தாலும் நான் அனுப்பி தரேன். உங்களுக்கு இருக்கக்கூடிய மாதவிடாய் பிரச்சனையை நிரந்தரமாக போக்கிக் கொள்ளலாம். நீங்கள் எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாமல், எந்த ஒரு பக்க விளைவுகளும் பின்விளைவுகளும் இல்லாமல் மாதவிடாய் பிரச்சனையை ஈஸியாக நீங்கள் வந்து கையாளலாம். அதேமாரி மாதவிடாய் வந்து மாத்திரை போட்டால் தான் வருது, மாத்திரை போட்டால் தான் மறுபடியும் ஸ்டாப் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கு நீங்கள் ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் எடுத்தே ஆகணும். எடுக்கலைன்னா உங்களுடைய ஃபியூச்சரே வந்து கேள்விக்குறி ஆகிடும். அதனால் வந்து இதுக்கான ட்ரீட்மெண்ட் நீங்கள் கண்டிப்பாக எடுக்கணும். இந்த மாதவிடாய் சரியாகலைன்னா ஒன்று உடம்பு உபசம் ஆகிட்டே போகும், இல்லைன்னா நெளிஞ்சு போயிடுவாங்க. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணுவீங்க. நீங்கள் மாதவிடாய் சரியாக வரலன்னா முதல்ல ஒரு 2-3 விஷயத்தை நீங்கள் செக் பண்ணணும். ஒன்று, தைராய்டு செக் பண்ணணும். தைராய்டு அதிகமாக இருந்தாலும் மாதவிடாய் பிரச்சனை வரும். தைராய்டு செயல் இழந்திருந்தாலும், சரியான தைராய்டு நம்ம உடம்புக்கு தேவையான அளவுக்கு இல்லைனாலும் கண்டிப்பாக மாதவிடாய் பிரச்சனைகள் இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த நீரிழிவு நோய்கள் இருந்து வர வைக்கக்கூடிய தன்மை இந்த மாதவிடாய் பிரச்சனை இருந்தாலுமே வரும், சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கணும். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் ப்ராப்பர் மெடிசன், நம்மளுடைய சித்தா ஆயுர்வேதா மெடிசன் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக க்யூர் ஆகலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட எக்கச்சக்கமான மருந்துகள் இருக்குது. இந்த மாதவிடாய் பிரச்சனைக்கு குமரை சூரணம் இல்லாமல் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி சொல்லுங்கள். உங்களுக்கு நாங்கள் மருந்துகளை சஜஷன் பண்ணி தரோம். அதை சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு ஈஸியாக வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய மாதவிடாய் பிரச்சனைகள் அனைத்துமே சரியாயிடுங்க. நான் உங்கள் பாரம்பரிய சித்த வைத்தியர் மற்றும் மூலிகையின் ஆராய்ச்சியாளர். I am a scientist. Thank you for வாட்சிங். See you next video.